ஹாய் வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னா ஜிமெயில்னால் என்ன, ஸோ ஜிமெயிலுக்கு முன்னாடி என்ன இமெயிலுன்றது தான் முத முதல்ல அறிமுகமாச்சு. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் mail அதனுடைய டெஃபினேஷன். அந்த எலக்ட்ரானிக்ஸ் மெயிலை கண்டுபிடிச்சவர் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அதுவும் ராஜபாளையத்துலேருந்து. அவர் பேர் வந்து சிவா ஐயாதுரை. அவர் வந்து அமெரிக்காவில் இந்தியர். அவர் அமெரிக்காவில் அவர் கண்டுபிடிச்ச உடனே அவர் இந்தியன் கண்டுபிடிச்சிட்டான் என்ற ஒரு ஆறு வருஷம் அவர் அலைய விட்டாங்க. அதுக்கு வந்து காப்பி விடு காப்பி உரிமை வழங்கவே இல்லை. ஸோ அவர் அப்படியே எங்கே பார்த்தாலும் முட்டி மோதி கடைசியில் காப்பி உரிமையை வாங்கிட்டார். ஏன்னா அவரை அவர் பண்ணதை வந்து வேறு யாராவது அதுக்குள்ளே கண்டுபிடிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஆறு வருஷம் விட்டு பார்த்தாங்க, யாரும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அவர்கிட்டே கொடுத்துட்டாங்க அந்த காப்பி உரிமையை. ஸோ கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதிகமாக மேம்படுத்தப்பட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வேர்ல்டு வைடு வெப் டபிள்யூ டபிள்யூவில் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் இருக்குது, யாகூ இருக்குது. இந்தமாரி களஞ்சியத்தில் பார்த்திங்கன்னா இணைய சர்ச்சிங் களஞ்சியத்தில் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க பேரை வச்சுக்கிறாங்க. இப்போ யாகூனா ஒய் மெயில்னு வச்சுப்பாங்க, ஜிமெயில்னா கூகுள் மெயில்னா ஜிமெயில்னு வச்சுப்பாங்க, மைக்ரோசாஃப்ட்னா மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட்னு வச்சுப்பாங்க, சாம்சங்னா சாம்சங் அக்கௌண்ட்னு வச்சுப்பாங்க, நோக்கியானா நோக்கியா அக்கௌண்ட்னு வச்சுப்பாங்க. இந்தமாரி அவங்கவுங்க தனித்தனியாக வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜிமெயில் எதுக்கு சார் யூஸ் பண்ணுறாங்க? ஜிமெயில், இமெயில், யாகூ mail எல்லாம் நீங்கள் வந்து ஒரு அதாவது வந்து ப்ரௌசிங்கில் நீங்கள் எதை ப்ரௌஸ் பண்ணாலும் ஸோ வந்து இப்போ நம்மளுடைய பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் எதுக்காக வைக்கிறாங்கன்னா இவங்க ஒரு அடையாளத்துக்காக வைக்கிறாங்க. ஸோ இவங்க அந்த பேர் இட்டு கூப்பிட்டா அவர் தான் சொல்லிட்டு திரும்பணும். ஸோ அப்படி நம்ம இந்த பேர் சொல்லி அவங்க அப்பா பேரை சொன்னால் ஸோ அவர் இந்த ஊர் சேர்ந்தவர், அந்த குலத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாங்க. அதுக்கு தான் பேர் ஒரு அடையாளமாக வைக்கிறாங்க. அந்தமாரி நீங்கள் இணையதளத்தில் நீங்கள் எதை போய்ட்டு நீங்கள் தேடினாலும் ஸோ அவங்களுடைய சந்தாதாரராக நீங்கள் மொதல் இருக்கணும். சந்தாதாரர்னால் ஒரு அப்போ கூகுளில் போய் தேடினீங்கன்னா கூகுளினுடைய ஒரு mail ஐடியாவது உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் போய்ட்டு ஏதாவது ஒரு உங்களுக்கு சொந்தமாக நீங்கள் வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா mail ஐடி கேட்கும். அதேமாதிரி ஏதாவது ஆப்ஸ் டவுன்லோடு பண்ணணும், எதுக்காக இருந்தாலும் mail ஐடி கேட்கும். மெயிலுன்றது வந்து உங்களுக்கு ஒரு அடையாளம். நீங்கள் ஒரு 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 ஒரிஜினலாக ஒன்றுத்த வந்து செயல்படுற மாதிரி உங்கள் மெயிலை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு சந்தாதாரன்றதுனால ஒரு அடையாளப்படுத்தி கொள்கிறதுக்காக ஒரு mail ஐடி. ஸோ எங்கேருந்து யார் எங்கே வாங்கினாங்கன்றது தெரியாது இல்லைங்களா? இப்போ அந்த mail ஐடி கொடுத்தீங்கன்னா ஓ இவர் வந்து நோய் கூகுளில் ஒரு சந்தாதாரர், இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன், அவ்வளோதான் அந்த mail ஐடி. ஸோ இப்போ நம்ம வாங்க நம்ம mail க்ரியேட் பண்ணுவோம் புதுசாக போய்ட்டு. ஸோ அந்த mail பார்த்தீங்கன்னா கூகுளில் பார்த்தீங்கன்னா ஜிமெயில் ஓப்பன் ஆகி பத்து வருஷம் ஆகுது. அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் தான் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி முந்நூற்றி நாற்பது பில்லியன்ஸ் வச்சுருக்கிறோம் நாங்கள். டெய்லியும் ஒரு one point five million search பண்ணுறாங்க. ஜிமெயிலை போய் பார்ப்பாங்க. ஜிமெயில் பாருங்க, மேலே டேப் இருக்குது. ஜிமெயில் டேப் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஜிமெயிலினுடைய ஃபஸ்ட் பேஜ் வரும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சிங்கன்னா சைன்இன் கொடுத்துங்க. நான் வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் இப்போ நான் கிரியேட் அக்கௌண்ட் கொடுக்க போகிறேன், ஏன்னா உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. கிரியேட்டுக்கு போய்ட்டேன். கிரியேட் போயிட்டிங்கன்னா ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக நான் ஃபஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஐடி கொடுத்து பாருங்கள். ஐடி கொடுக்கும்போது அது வந்து எடுத்துக்கிச்சுன்னா ஒன்றும் சொல்லாது சொல்லாது உங்களுடைய நேமுக்கு. ஸோ ஆனால் எடுத்துக்கலாம் ரெட்டு வந்துடும். அதாவது ரெட்டில் நீங்கள் வச்சுக்கிறீங்க ஐடியில் வந்து பல பேர் அது வந்து அந்த பேரில் இருக்கிறாங்கன்றது அர்த்தம் அது. அதை நான் வந்து ஸோ நான் கொடுத்துக்கிற ஐடி எடுத்துக்கிச்சு, அதில் யாரும் கிடையாது இப்போ நான் கொடுத்துக்கிற பேரில். ஸோ அடுத்தது வந்து கிரியேட் ஏ பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்ட பாஸ்வேர்டு கொடுத்துங்க. ஸ்ட்ரென்த்து வந்து எட்டுக்கு மேலே கொடுக்கணும் கண்டிப்பாக. அதுமாரி பாஸ்வேர்டு கொடுக்கும்போது கேப்ஸு, சும்மால நம்பர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரே நம்பராக போடாதீங்க, நம்பர் மட்டுமே ஃபோன் நம்பர்லாம் போடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா ஃப்ரெண்டு கூட பார்த்துட்டு செக்யூர் இல்லாத போயிடும், அது பாதுகாப்பு இல்லாததாக போயிடும். ஸோ அதனால் எப்படி செய்யணுமோ செஞ்சிங்க. எப்பயுமே உங்களுக்கு செக்யூராக இருக்கணும்னா பாஸ்வேர்டு எல்லாத்துலேயும் அண்டர் கோர், கமா இதெல்லாம் யூஸ் பண்ணிங்க அதிகமாக. இங்கே வந்து ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பர் வந்து இந்தியா நம்பர் கொடுத்துங்க, இல்லை வேறு ஏதாவது நம்பர் கொடுத்தாலும் கொடுத்துங்க. ஸோ இந்தியான்றதுனால இந்தியான்னு சர்ச் பண்ணால் இந்தியா கிடச்சிரும். இந்தியா நம்பர்னால் இந்தியா நம்பரை கொடுத்துங்க. Current mail, current email I D கண்டிப்பாக ஒன்று கொடுத்தே ஆகணும். ஏன் கரண்ட் மெயில் கொடுக்கணும்? அது ஒரு ரெக்கமெண்டேஷனு. ஸோ நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணாலும் அந்த மெயிலை உங்களை கண்டுபிடிக்கணும்னா அந்த மெயிலை காரங்க கண்டுபிடிப்பாங்க. அவங்களையும் கண்டுபிடிக்கலாம், அவங்க உங்களுக்கு யார் ரெக்கமெண்டேஷன் போட்டாங்களோ அவங்கள கண்டுபிடிப்பாங்க. ஸோ அப்படி தான் அது. ஸோ நம்பர் வேணால் நம்பர் கொடுங்க, அப்படின்னா ஸ்கிப் கொடுத்துங்க. நம்பரும் சும்மா கொடுக்குறதுனாலும் கொடுத்துங்க. ஃபோர் ட்ரிபிள் சிக்ஸ் காட்டுது. இல்லைன்னா ஸ்கிப் கொடுத்தீங்கன்னா ஸ்கிப் ஸ்கிப் ஆகிடும். இல்லை கொடுக்குறதுனாலும் கொடுத்துங்க, நான் கொடுத்தே வைக்கிறேன். ஸோ இது வந்து டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷன், அதாவது நான் எங்களுடைய நிபந்தனைகளுக்கு நீங்கள் உட்பட்டு தான் நீங்கள் இந்த சர்வீஸ் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எஸ் கொடுத்து தான் கொடுத்தாகணும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ கொடுத்தோடனே பாஸ்வேர்டு சேவ் பண்ணணுமான்னு கேட்குது. பாஸ்வேர்டெலாம் சேவ் பண்ண தேவையில்ல. ஸோ வெரிஃபிகேஷனுக்காக ஒரு அக்கௌண்ட் வந்து மெயில் மெசேஜ் பண்ணணுமான்னு கேட்குது. ஆமான்னு சொல்லிட்டு இருக்கும். டெக்ஸ்ட் மெசேஜாக வாய்ஸ் காலான்னு டெக்ஸ்ட் மெசேஜ்னு கொடுங்க. டெக்ஸ்ட் மெசேஜ்னு கொடுத்தாலும் இப்போ நான் வந்து இங்கே சவுதி அரேபியாவில் இருக்கிறேன், இந்தியாவில் தான் அந்த நம்பர் இருக்குது. அந்த நம்பர் இப்போ ஆஃபில் தான் இருக்குது, நான் ஆஃப் கொடுக்குறேன். ஆனால் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கோடு வந்தோடனே இந்த இடத்துல கோடை கொண்டு வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓகே, உங்களோட மெயில் சக்ஸஸ் ஆகிடும்.
ஸோ நம்பர் வந்தோடனே நம்பரை கொண்டு வந்து இங்கே கொடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம ஒரு அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ண போகிறோம்ல, நம்ம வந்து இப்போ புது அக்கௌண்ட் ஓப்பன் வந்து இப்படி தான் ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்கும். வெரிஃபிகேஷனுக்கு கோடு கேட்டுச்சுன்னா கோடு கொடுத்துட்டோன்னே உள்ளே போய்டும். உள்ளே போனோடனே அவங்க ஃபோட்டோ வைக்க சொல்லுவோம். ஃபோட்டோ வச்சோடனே யார் யாரெல்லாம் தேட போகிறீங்கன்னு கேட்கும். தேவையானு சொல்லிட்டு கொடுத்துருங்க. உள்ளே போனால் உங்களுக்கு மெயின் பேஜ் ஓப்பன் ஆகிடும். அவ்வளோதாங்க, ஜிமெயில் ஓப்பன் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு ஐடி போட போகிறோங்க. புதுசாக எல்லாம் வச்சுருக்கிற ஐடியில் போகிறேன் நான். இப்போ என்னோடய ஐடி சைன்இன் கொடுக்குறேன். இதில் வந்து ஃபஸ்ட் அக்கௌண்ட்டு. ஸோ இப்போ நம்மளுடைய பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். ஸோ ஸோ இது வந்து ப்ரைமரி, இந்த ப்ரைமரி டேப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸோ இது ப்ரைமரியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் அனுப்புனது. ஸோ மற்றபடி ஏதாவது வெப்சைட்லேருந்து, சாதாரணமான வெப்சைட்லேருந்து வந்ததெல்லாம் இதில் இருக்கும். ஏதாவது மெயில் கம்பெனி கம்பெனின்னு. இது சோஷியல்னு ஒரு டேப் இருக்குது பாருங்கள். சோஷியல்னால் ட்விட்டரு, ஸோ அப்புறம் அப்புறம் ட்விட்டரு, இந்த ஃபேஸ்புக்கு, இவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுறது, லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது எல்லாமே நீங்கள் ஃபேஸ்புக்கு ஜிமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அந்த ஐடியிலேருந்து வரக்கூடியது எல்லாமே உங்களுக்கு எப்படி நோட்டிஃபிகேஷன் வருது, அதேமாதிரி ஜிமெயிலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இது ப்ரொமோட்டர்ஸ்னால் இது வந்து கம்பெனியை சார்ந்தது, கம்பெனிலேருந்து வரக்கூடியது எல்லாமே இதில் தான் வரும். கம்பெனி ஏதாவது பேஜில் லைக் பண்ணி வச்சிங்கன்னா ஏதாவது சம் இருக்குது அப்படி இப்படி வரும். ஸோ இப்போ வேறு எதனா டேப் ஆட் பண்ணி இந்த இடத்துல இப்படி ரெண்டு டேப் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து காண்டாக்ட்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ஜிமெயில் இங்கே போனீங்கன்னா காண்டாக்ட்ஸ் இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு மொபைல்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருப்பீங்க ஜிமெயில் அக்கௌண்ட்டுக்கு, அதை வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். கம்போஸ் மெயிலுக்கு போனால் தான் நீங்கள் வந்து கம்போஸ்ன்றது உருவாக்குறது. ஸோ கம்போஸ் மெயிலுக்கு போனால் தான் வந்து ஒரு மெயிலை உருவாக்க முடியும். மெயிலில் பண்ணிங்கன்னா டூ அட்ரஸ்ன்றது யார் ஐடியா அந்த ஐடி கொடுத்துருங்க. ஒன்றுத்துக்கு ரெண்டு மூணு ஐடியா நீங்கள் யூஸ் பண்ணுறன்னும் போது மொதல் அந்த ரெண்டு ஐடியில் மொதல் ஐடி யார் முக்கியமான ஆளோ அந்த ஐடி இங்கே கொடுத்துருங்க. ரெண்டாவது ஒரு ஐடி கொடுக்குறதுனால இதிலே கொடுத்துக்கலாம். ஆட் போட்டு ஆட் போட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ மேம்படுத்தப்பட்ட அந்த ஆட்லாம் அதுவே எடுத்துக்கும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் வந்து பழசில் என்ன பண்ணுறீங்க, இப்போ ரெண்டு ஐடி மூணு ஐடி போடுறவங்க இது முக்கியமாக இதில் ஒரு ஐடி போடுங்க, மீதி ரெண்டு ஐடி இதில் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. இந்த பிசிசின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா எதுலேயுமே இந்த ரெண்டுத்துலேயும் ஐடி போடாத பிசிசியில் போட்டுக்கலாம். பிசிசியில் ரொம்ப நல்லா செக்யூராக இருக்கும், நல்லா போயிடும். சப்ஜெக்ட் எதனா சொல்ல போகிறீங்களா சொல்லுங்கள். இங்கே எதனா சிங்கன்னு வச்சிங்க எதனா எதை போகிறீங்களா எழுதுங்க. ஸோ இதுதான் அந்த டெக்ஸ்ட் டெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன வித்தியாசமாக நம்ம சாயிற மாதிரி மாற்றுற மாதிரி சென்டரா செ மிடிலா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இந்த டெக்ஸ்ட்டுக்கு உண்டான ஸ்டைல்ஸ் ஃபாண்ட் இதெல்லாம். ஸோ அடுத்தது டெக்ஸ்ட்டு உள்ளே போய் நம்ம எடுத்துன்னு வரலாம். எந்த ஃபார்மேட் டெக்ஸ்ட்டு வேணாலும் எடுத்துன்னு வரலாம். நம்ம போய்ட்டு அட்டாச்மெண்ட் ஃபைல் அட்டாச்னா வீடியோ, ஆடியோ ஃபைல்ஸ் எதாவது அட்டாச் பண்ணால் அட்டாச் பண்ணுங்க. கூகுள் ட்ரைவ்னால் நம்ம வந்து கூகுள் ட்ரைவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம், அதை வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம், இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்சர்ட் ஃபோட்டோ ஃபோட்டோ எதாவது இன்சர்ட் பண்ணிக்கலாம். லிங்க்கு ஏதாவது இணையதளத்தினுடைய முகவரி எதனா லிங்க் எடுத்து அனுப்பினாலும் அனுப்பிக்கலாம். எமோஷன்னா நம்மளுடைய சிரிப்பு முகம், கழுவுற முகம் எல்லாத்தையும் அதை என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ டெலிட் தேவையில்ல, சொல்ல வேண்டியதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இது முடிஞ்சிச்சு. ஓகே, கம்போஸ் மெயிலில் போனால் தான் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு மெயில் பண்ண முடியும். இன்பாக்ஸ்னால் இதுதான் இன்பாக்ஸு. ஸோ இந்த இன்பாக்ஸில் இவ்வளோ மெசேஜ் இருக்குது. அதாவது மொதல் இருக்கிற பேஜுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு மொதல் பேஜில் ஒன்றுக்கு ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும் இருக்குது. அப்புறம் இந்த ஐம்பதுலேருந்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் இப்படி கொடுத்தா தான் அது நெக்ஸ்ட்டு வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கம்போஸ் மெயிலில் பார்த்தீங்கன்னா கூகுள் இன்புட் டூல்ஸ்னு இன்க்ளூடாகவே வருது இதில். இப்போ அப்படின்னா எந்த லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உள்ளே போனீங்கன்னா கூகுள் இன்புட் டூல்ஸில் தமிழ் போட்டு வச்சுக்கிறேன். அது தமிழ் உங்களுக்கு இல்லைனா அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். கூகுள் இன்புட் தமிழ் டூல்ஸ்னு கொடுத்தீங்கன்னா இதில் வந்து என்ன எழுபத்தி ரெண்டு லாங்குவேஜ் காட்டும். இதில் ஏன்னா எழுபத்தி ரெண்டு லாங்குவேஜ்லாம் அவங்க ஃபேஸ்புக்கை யூஸ் தமிழ் வச்சு கூகுள் மெயிலை யூஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், தமிழ் அது இருக்குது பாருங்கள். வேணும்னா ஓகே கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா அது வந்து அங்கே என்ட்ரு ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்லேயே டைப் பண்ணலாம். ஸோ கம்போஸ் மெயிலை சொல்லிட்டு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து நீங்கள் பணம் பார்த்துங்க. சென்ட் மெயில் யாருன்னா மெசேஜ் பண்ணியிருந்தா சென்ட் மெயிலெலாம் காட்டும் யார் யார் பண்ணிக்கிறீங்கன்னு. டிராஃப்ட்னா பெண்டிங்கில் நிற்கிறது நிற்கும் டிராஃப்ட்டு. ஸோ நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு டெலிட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் என்ட்ரு டிராஃப்ட்டுன்றது. ஸோ சர்க்கிள்ஸ். ஸோ அப்புறம் வந்து இந்த டேப் ஒன்று இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து நம்ம யார் யார் இங்கே மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க, ஆன்லைனில் இருக்கக்கூடிய இருக்கிறாங்களான்னு காட்டும் டேபு. ஸோ இதுதான் நம்ம க்ரீன் சிக்னல் தான் வந்து ஆன்லைனில் இருக்கக்கூடியது. இதுதான் வந்து நம்ம வீடியோ கால் பேசக்கூடியது. இதை தொட்டிங்கன்னா வந்து நேராக ஹாங் கார்ட்ஸ்னு சொல்லிட்டு கூகுளினுடைய ஒரு ஒரு லிங்க் உள்ள ஒரு ஆப்ஸுக்கு போவோம். அது இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் டவுன்லோடுன்னு அதுவே கேட்கும். டவுன்லோடு கொடுத்தீங்க, கொடுத்துட்டு ஆட் கொடுங்க, ஆட் கட்சி அலாய் கொடுத்தீங்கன்னா கேமரா ஓப்பன் ஆகிடும். ஸோ யாராவது இன்வைட் பண்ண சொல்லுது ஐடியா கொடுத்து. நான் எனக்கு யாரும் இப்போதைக்கு இல்லை, நான் உங்கள்கிட்ட சொல்லி தான் காட்டுறேன். அதில் நான் என்ட்ரு கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன். பார்த்தீங்களா, இப்படி தான் ஓப்பன் ஆகும். யாராவது இன்வைட் இன்வைட் பண்ண போகிறீங்களான்னு. எதுவும் நான் இன்வைட் பண்ணலை, யாரும் இன்வைட் பண்ணலை, நான் உங்கள்கிட்ட சும்மா சொல்லி காட்டுறேன் ஜஸ்ட்டு, அவ்வளோதான். வெளியே வந்துடுறேன் நான் இப்போ கட் பண்ணிவிட்டு. கட் ஆகிடுச்சு அது. இன்பாக்ஸுக்கு திரும்பிப்பாங்க. ஸோ சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். ஏதாவது நீங்கள் இப்போ வந்து நான் படித்ததுனால இது வந்து உங்களுக்கு ஷேராக தெரியுது, மற்றபடி எல்லாமே டல்லாக எனபிளில் தெரியுது, இல்லை டிசபிளில் தெரியுற மாதிரி இருக்குது. ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அதுமாரி ஒவ்வொன்றும் மாறிடும். ஸோ இதை நீங்கள் அப்படியே ஃபார்வர்டு பண்ணுறதுன்னா யாருக்காவது கீழே டவுனில் வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரீப்ளே கொடுக்குறதுனா இந்த மெசேஜ்க்கு ஏதாவது ரீப்ளே கொடுத்துக்கலாம். இல்லை ஃபார்வர்டு வேறு யாருக்காக அனுப்பணும்னா அந்த மெசேஜ் அப்படியே ஃபார்வர்டு பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு டல் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு இதையும் படிச்சிட்டிங்க, எனக்கு நிறையா வந்துச்சுன்னா இங்கே இன்ட்டு பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே இன்ட்டு பண்ணிங்கன்னா இங்கே ஒரு டேப் ஓப்பன் ஆகிடும். இந்த டேப் வந்து இது டெலிட்டு. ஸோ அதுமாரி இது வந்து ஃபோல்டர் ஏதாவது ஃபோல்டரில் மூவ் பண்ணிக்கலாம். ஃபோல்டர் நேம் போட்டு ஏதாவது மூவ் பண்ண போனீங்கன்னா ஃபோல்டர் நேம் இத்தனை நம்பர் இருக்குது போட்டு மூவ் பண்ணிக்கலாம். அதுமாரி இதில் வந்தீங்கன்னா ஆல் ஆல் மார்க் கொடுத்துக்கலாம். ஆல் மார்க் கொடுத்து டெலிட் கொடுத்துக்கலாம், ஒன்று ஒன்றா டெலிட் பண்ண முடியாமல். ஸோ அதேமாரி எப்படி இதை யூஸ் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் படித்து பார்த்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ நம்ம செட்டிங்ஸ் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷனை பார்த்துருவோம். அதேமாரி உங்களுக்கு இந்த மெசேஜ் மட்டும் உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்துச்சுன்னா ஃபேவரட்டாக கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபேவரட்டில் கொடுத்தீங்கன்னா ஃபேவரட் ஆகிடும். ஸோ அடுத்தது இந்த லாஸ்ட்டாக பார்க்க போகிறது செட்டிங்ஸு. செட்டிங்ஸ் வாங்க.
செட்டிங்ஸில் என்ன ஜெனரல் செட்டிங்ஸு யூஎஸ் லாங்குவேஜில் தான் இருக்கும். அது டிஃபால்ட் லாங்குவேஜ், சிஸ்டத்தினுடைய டிஃபால்ட் லாங்குவேஜ். ஃபோன் நம்பர் எதனா கொடுக்குதுன்னா ஃபோன் நம்பர் கொடுத்தீங்க. நம்மளுடைய கூகுள் லொக்கேட்டட் ஆனில் இருக்கிறதுனால சவுதி அரேபியான்னு அதே எடுத்துக்கிச்சு. நீங்கள் இந்தியான்னு செலக்ட் பண்ணி நம்பர் கொடுத்தீங்க, இதெல்லாம் கொடுத்தீங்க. ஸோ இமேஜஸ் இமேஜஸ் தெரியணுமா இல்லை ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணால் வேறு ஒரு டேப் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகணுமா, இது வேறு டேப் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகுறது தான் வந்து இதில் டிஃபால்ட்டாக வர்றது. ஸோ ஏதாவது வேணும்னா வேறு ஏதாவது இதில் படித்து பாருங்கள். சிங்கிள் மெசேஜ் ஒரு ஒரு மெசேஜ் பண்ணும்போது நம்ம இதில் என்ட்ரு பண்ணி வச்சோம்னு வச்சுக்கோங்க, அது ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு போய்ட்டு நம்ம ஒவ்வொரு டைம் என்ட்ரு பண்ணுவாங்க. Thank you for information attend பண்ண தேவையில்ல, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயினே இருக்கும். அதான் இந்த சிங்கிள் மெசேஜின்றது. சார் சிங்கிள் நேட்டிவ்ன்றது சைன்ன்றது அதுதான். அடுத்தது லேபிள், லேபிள்ன்றது இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே தான் வரும் லேபிள்ன்றது. இன்பாக்ஸு, இன்பாக்ஸில் அந்த டேப் ஒன்று மூணு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது மூணு ஒன்று primary tab, social tab, promoters, மீதி ரெண்டு டேப் போட்டுனா போட்டுக்கலாம், அப்டேட்டு ஃபார்ம்ஸ்னு. அடுத்து வந்து அக்கௌண்ட் செட்டிங்ஸ், அக்கௌண்ட் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாஸ்வேர்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ரிமூவ் பாஸ்வேர்டு பாருங்கள், change password, change password recovery option இவ்வளோ தூரம் இருக்குது. நம்ம மெயில் வேணும்னா மெயிலை மெயிலை பற்றி இன்ஃபர்மேஷன் ஏதாவது வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லை மெயிலை எடிட் பண்ணிக்கலாம், மெயில் வேணும்னா வேறு மெயிலை வச்சுக்கலாம். இதில் வந்து பதினஞ்சு ஜிபி ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பதினஞ்சு ஐம்பத்தி மூணு பர்சன்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோமே, இதில் ஜீரோ பாயிண்ட் ஐம்பத்தி மூணு ஜிபி தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அடுத்தது ஃபில்டரு, அடுத்தது இதெல்லாம் கம்பெனி யூசர்ஸ், இதெல்லாம் கம்பெனி யூசர்ஸ் சொல்லாதீங்க. Chart chart light on off on கேட்குது. அந்த லைட்டு ஆஃப்னு கொடுத்து ஒரு ரீஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஸோ அந்த மாரிலாம் எல்லாமே இருக்குது. மாற்றிக்கிறதுனா மாற்றிங்க. சவுண்டு சவுண்டு செக் பண்ணிங்க, வீடியோ செக் பண்ணிங்க, எமோஷன்லாம் எப்படின்னா எதாவது கொடுக்கணுமா, அதாவது பேசிகிட்டே இருக்கும்போது முந்தி ஏதாவது எமோஷன் வரணுமான்னு கேட்குது, வேணும்னா வச்சுங்க. அப்பா இதெல்லாம் லேபிள், இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் யூஸு, இதுவும் ஆஃபீஸ் யூஸு. தீம் எதாவது போடணும், பேக்ரவுண்ட் எதாவது மாற்றணும்னா பாருங்கள். நான் சும்மா வந்து இதை வைக்கிறேன், எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், பிளானட்ஸ் வச்சேன், அது எப்படின்னு பாருங்கள், நல்லாவே இல்லை. ஸோ I செக்யூர்னு ஐ ஸ்கோர்னு ஒன்று வச்சுக்கிறேன், பொம்மையாக இருக்குது. ஸோ இந்த இலையை வச்சு பார்ப்போம். இலையும் அந்த அளவுக்கு சூட்டபிள் ஆகலை. ஸோ பீச் வச்சுருக்கேன், பீச் வச்சு ஒரு ரீஃப்ரெஷ் கொடுங்க, வரலண்ணா. ஓகே, ரீஃப்ரெஷும் கொடுத்துட்டேன். பீச் வச்சு ரீஃப்ரெஷ் கொடுத்தோன்னா அது பீச் வந்துடுச்சு. இப்போ எனக்கு தேவையே இல்லை சார், எதுனாலும் பாருங்கள் லைட்டுன்னு ஒன்று பாருங்கள், லைட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா எல்லாமே ஆல்ரெடி எப்படி இருந்ததே வந்துடும். ஓகே, ஃபேஸ்புக்கை பற்றி சொல்லிட்டாச்சு, எப்படி மெசேஜ் பண்ணுறது, எப்படி இன்பாக்ஸை படித்து ஓப்பன் பண்ணுறது எல்லாத்தையும் சொல்லிட்டாச்சு. தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக நினைக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி லாக் அவுட் பண்ணுறதுனா இங்கே போனீங்கன்னா இதான் நம்மளுக்கு. ஸோ இதனோட கூகுளினுடைய இன்க்ளூடான லிங்க்லாம் இதிலே இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு டைம் இப்போ நியூ டேப் போட்டு தேட தேவையில்ல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யாராவது யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சோன்னா அவங்களுடைய மெசேஜ்லாம் இங்கே வரும். இவர் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாப்புல இப்போ. ஸோ கமெண்ட் ஆன இவர் நைஸ் டான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாப்புல. ஸோ அந்தமாரி நீங்கள் எதாவது இதெல்லாம் சொல்கிறீங்களே நீங்கள் சொல்லிக்கலாம். அதுமாரி சொல்கிறதெல்லாம் அங்கே வந்து நிற்கும். ஒன்று ரெண்டு மூணு யூடியூப் வீடியோவுக்கு ஏதாவது ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணலாம். ஸோ இப்படி போனீங்கன்னா சைன் அவுட் இருக்கும். சைன் அவுட் கொடுத்துக்கலாம். இல்லை வேறு எதனா புது அக்கௌண்ட் கொடுக்கணும் கொடுத்துக்கலாம். உங்களுடைய வியூ ப்ரொஃபைல் பிக்சர் இதுதான் நான் கூகுளில் வச்சுருக்கக்கூடிய. நீங்கள் ஒன்ஸு கூகுள் அக்கௌண்ட் ஒன்று வச்சுருந்தாலுமே போதும். கூகுள் ப்ளஸ்னால் அது ஸ்டில்ஸு எல்லாமே வீடியோஸில் அதில் ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். யூடியூபுக்கும் அதே தான் ஐடி. ஸோ ஒரே ஒரு ஐடி இருந்தால் போதுங்க, எல்லாமே பண்ணிடலாங்க நம்ம. ஸோ லாக் அவுட் பண்ணிடுறேன் நான் இப்போ. லாக் அவுட் பண்ணிட்டேன். ஓகே, thank you for வாட்சிங். பை பை. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.